Puthuyuagam தொலைக்காட்சியின் ஆலயவலம் நேயர்களுக்கு அன்பு வணக்கம். ஒற்றை பரம்பொருளே அனைத்துமாகி இருக்கிறது. அந்த ஒற்றை பரமாத்மாவே அனைத்தின் உள்ளும் புறமும் வியாபித்து நிற்கிறது. அனைத்தின் ஒட்டுமொத்தமான அந்த இறையாற்றலை நமக்கு பிடித்தமான பல்வேறு வடிவங்களில் நாம் வணங்குகிறோம், தொழுகிறோம், பிரார்த்திக்கிறோம், வழிபடுகிறோம். ஆனால் அந்த ஆண்டவனின் பிள்ளைகளாகிய நாம் அறியாமை காரணமாக அந்த ஒருமையை உணராமல் நமக்குள் வேறுபட்டு சண்டையிடுகிறோம். இதிலும் ஆண்டவன் அருளாலோ முன்வினை பயனாலோ ஆற்றலும் திறமையும் அதிகம் இருப்பவர்களில் பலருக்கு ஆணவம் தலைக்கேறி விடுகிறது. அவர்களது ஆட்டத்தால் ஆண்டவனின் பிற பிள்ளைகளுக்கு பாதிப்பு ஏற்படுகிறது. அத்தகைய நேரத்தில் தவறை சரி செய்ய ஆண்டவனின் ஆற்றல் ஏதேனும் ஒரு வடிவத்தில் வெளிப்படுகிறது. அதனை அவதாரம் என்று போற்றுகிறோம். அத்துடன் ஆண்டவரின் அந்த அவதாரம் அல்லல் பட்டு அடைக்கலம் என்று தன்னிடம் அண்டியவர்களுக்கு அபயம் கொடுத்து இன்னல்களை துடைத்து இன்னருள் புரிகிறது. அணுதினமும் அந்த ஆண்டவனை நினைத்திருப்போரை உள்ளும் புறமும் அபாயம் அண்டுவதில்லை. இதனைத்தான் நமது முன்னோர்கள் சிவாய நம என்று சிந்தித்திருப்போருக்கு அபாயம் ஏதுமில்லை என்று மிக எளிமையாக சொல்லியிருக்கிறார்கள். அந்த வகையில் தீயவர்களை தண்டிக்கவும் நல்லோரை காக்கவும் சிவபெருமான் அருள் விளையாடல்கள் நடத்தியிருக்கும் திருத்தலங்களில் தஞ்சாவூரில் உள்ள தஞ்சபுரீஸ்வரர் திருக்கோவில் குறிப்பிடத்தக்கது. அரக்கன் ராவணனால் அவதிப்பட்ட அவனது அரை சகோதரன் குபேரனுக்கு தஞ்சம் கொடுத்து செல்வ வளத்துக்கு அதிபதியாக்கியவர் இந்த தஞ்சபுரீஸ்வரர். அத்துடன் தஞ்சகன் என்ற அரக்கனை உமாதேவியை கொண்டு மாய்த்து எளியோரை காப்பாற்றியவர். இத்தகைய சிறப்புகள் வாய்ந்த தஞ்சபுரீஸ்வரர் எழுந்தருளியிருக்கும் திருக்கோவில் குறித்து இன்றைய ஆலயவலம் நிகழ்ச்சியில் தரிசிப்போம்.
தஞ்சாவூர் என்றதும் அந்த ஊருக்கு உலக அளவில் பேரும் புகழும் பெற்றுத் தந்த பெரிய கோயில் எனப்படும் பிரகதீஸ்வரர் திருக்கோவில்தான் பலருக்கும் உடனடியாக நினைவுக்கு வரும். ஆனால் தஞ்சாவூருக்கு தஞ்சை என்ற அந்த பெயரைத் தந்த திருக்கோயில் எது தெரியுமா? அதுதான் தஞ்சாவூரின் ஊர் எல்லையில் வெண்ணாற்றங்கரை பகுதியில் அமைந்துள்ள தஞ்சபுரீஸ்வரர் திருக்கோவில். ஊருக்கே பேரை பெற்றுத் தந்த இந்த திருக்கோவில் தோன்றிய வரலாற்றை கூறும் ஸ்தல புராணச் சம்பவத்தை முதலில் காண்போம்.
பிரம்மாவின் மானசீக புத்திரரான புலஸ்தியரின் மகன் விஸ்ரவஸ் என்ற முனிவர். யக்ஷ குலத்தைச் சேர்ந்த இலவிதா என்பவளை திருமணம் செய்து கொண்ட இவருக்கு குபேரன் மகனாக பிறந்தார். இந்த விஸ்ரவசுக்கு அரக்கர் குலத்தைச் சேர்ந்த கேகசி என்ற மனைவியின் மூலம் ராவணன், கும்பகர்ணன், விபீஷணன் ஆகிய மூன்று மகன்களும் சூர்பனகை என்ற மகளும் பிறந்தனர். இவர்களில் குபேரனும் ராவணனும் தீவிர சிவபக்தர்கள். கும்பகர்ணன் பிரம்மாவை வணங்குபவன், விபீஷணன் விஷ்ணு பக்தன். விஸ்ரவசின் மூத்த மகன் என்பதால் வைஸ்ரவணன் என்று அழைக்கப்பட்ட குபேரன் இலங்கைக்கு அரசனாக திகழ்ந்தார். நினைத்த இடங்களுக்கு பறந்து செல்லும் புஷ்பக விமானமும் அவரிடம் இருந்தது. இந்நிலையில் தவத்தின் பயனாக கிடைத்த வரங்களால் வலிமை பெற்ற அரக்கன் ராவணன் தனது அண்ணன் குபேரனை அடித்து விரட்டி இலங்கை நாட்டையும் புஷ்பக விமானத்தையும் அபகரித்துக் கொண்டான். இதனால் நாட்டை இழந்து வளங்களையும் வசதிகளையும் இழந்து அவதிப்பட்ட குபேரன் பல்வேறு சிவாலயங்களுக்கும் சென்று வழிபட்டு இறைவனிடம் முறையிட்டு வந்தார். இந்த புனித யாத்திரையின் நிறைவாக சோழ தேசத்திற்கு வருகை தந்த குபேரன் அங்கே வனம் ஒன்றில் இருந்த சிவலிங்கத்தை வழிபட்டு நீயே தஞ்சம் என்று சரணடைந்தாராம். அவரது திட பக்தியால் மகிழ்ந்த சிவபெருமான் அங்கே குபேரனுக்கு தரிசனமளித்து உலகில் உள்ள செல்வ வளங்களுக்கெல்லாம் அதிபதி என்ற பதவியை குபேரனுக்கு அளித்தாராம். மிகுந்த எண்ணிக்கையிலான நிதி என்பதை குறிக்கும் சங்கநிதி, பதுமநிதி ஆகிய இரண்டையும் குபேரனுக்கு வழங்கினாராம். அத்துடன் இந்த திருத்தலத்தில் தம்மை முன்பு வணங்கி வழிபட்ட மகாலட்சுமியையும் குபேரனுக்கு துணை நிற்குமாறு உத்தரவிட்டாராம். அதன்படி இங்கே தனலட்சுமி குபேரனுக்கு துணை புரிகிறார். சகோதரனால் நாட்டை இழந்த குபேரனுக்கு தஞ்சமளித்ததால் இங்கே எழுந்தருளியிருக்கும் இறைவன் தஞ்சபுரீஸ்வரர் என்று போற்றப்படுகிறார். அத்துடன் குபேரபுரீஸ்வரர் என்ற மற்றொரு திருப்பெயரும் மூலவருக்கு உண்டு. அதே நேரத்தில் இந்த ஊருக்கு தஞ்சாவூர் என்ற பெயர் ஏற்பட்டது தொடர்பாக மற்றொரு ஸ்தல புராண கதையும் கூறப்படுகிறது. அதன்படி முன்னொரு காலத்தில் தஞ்சகன் என்ற அரக்கன் இந்த பகுதியில் வாழ்ந்து வந்தானாம். சிவபெருமானிடம் பெற்ற வரங்களால் மிகுந்த ஆற்றலை பெற்றிருந்த தஞ்சகன் ஆணவம் தலைக்கேறியதால் முனிவர்களையும் தேவர்களையும் அப்பாவி பொதுமக்களையும் வதைத்து வந்தானாம்.
அவனது கொடுமைகள் எல்லை கடந்து போகவே தேவர்கள், முனிவர்கள் உள்ளிட்ட அனைவரும் சிவபெருமானிடம் தஞ்சம் புகுந்தார்களாம். அப்போது பெண்ணை தவிர வேறு யாராலும் கொல்லப்படக்கூடாது என்ற வரத்தை பெற்றிருந்த தஞ்சகனை வதைக்கும்படி தன்னில் சரிபாதியான உமாதேவிக்கு சிவபெருமான் உத்தரவிட்டாராம். அதன்படி காளியாக உருவெடுத்த அன்னை பராசக்தி கடுமையாக போரிட்டு அரக்கன் தஞ்சகனை அழித்தாராம். இறக்கும் தருவாயில் மனம் திருந்திய தஞ்சகன் தனது முடிவை அனைவரும் நினைவில் வைத்திருக்கும் வகையில் தான் வதம் செய்யப்பட்ட தலமானது தனது பெயரால் அழைக்கப்பட வேண்டும் என்று வரம் கேட்டானாம். அதனை அம்மன் ஏற்றுக்கொண்டதால் இந்த ஊருக்கு தஞ்சகன் நினைவாக தஞ்சாவூர் என்ற பெயர் ஏற்பட்டதாம். அத்துடன் தன்னை தஞ்சமடைந்தவர்களை சக்தியின் மூலமாக சிவபெருமான் காப்பாற்றியதாலும் தஞ்சாவூர் என்ற திருப்பெயர் ஏற்பட்டதாக கூறப்படுகிறது.
தமிழகத்தின் நெற்களஞ்சியம் என்று போற்றப்படும் பழம்பெரும் நகரமான தஞ்சையில் மிக பழமையான கோவிலாக தஞ்சபுரீஸ்வரர் திருக்கோவில் போற்றப்படுகிறது. உலக புகழ்பெற்ற பிரகதீஸ்வரர் திருக்கோவில் எனப்படும் பெருவுடையார் திருக்கோவிலை கட்டுவதற்கு முன்பாக ராஜராஜ சோழனும் அந்த கோவிலின் சிற்பிகள் உள்ளிட்ட ஆலய பணியாளர்களும் தஞ்சபுரீஸ்வரர் கோவிலில் சிறப்பு வழிபாடு நடத்தியதாக கூறப்படுகிறது. அத்தகைய பெருஞ்சிறப்பு வாய்ந்த தஞ்சை தஞ்சபுரீஸ்வரர் திருக்கோவிலின் அருமை பெருமைகளை கூறும் ஆலயவலம் நிகழ்ச்சி சிறிய இடைவேளைக்கு பின் தொடரும். தஞ்சையின் மிக பழமை வாய்ந்த திருக்கோவிலாக உள்ள போதிலும் தஞ்சபுரீஸ்வரர் திருக்கோவில் தேவார பாடல் பெற்ற திருத்தலம் அல்ல. தஞ்சையின் அடையாளமான பிரகதீஸ்வரர் திருக்கோவிலும் தேவார பாடல் பெற்ற திருத்தலம் அல்ல. இருப்பினும் சைவ பன்னிரு திருமுறைகளில் திருவிசைப்பா, திருப்பல்லாண்டு அடங்கிய ஒன்பதாம் திருமுறையில் கருவூர் தேவரால் பதிகம் பாடப்பட்ட பெருமை வாய்ந்தது ராஜராஜேஸ்வரம் என்ற சிறப்பு பெயர் பெற்ற தஞ்சை பிரகதீஸ்வரர். அந்த பிரகதீஸ்வரரை போற்றி கருவூர் தேவர் பாடியுள்ள அந்த பதிகம் தஞ்சபுரீஸ்வரருக்கும் பொருந்தி வருகிறது. ஆகையால் சிவபெருமானை தலைவனாகவும் பக்தர்களை தலைவியாகவும் கொண்டு பாடப்பட்டுள்ள அந்த பதிகத்தின் இரண்டாவது பாடலை காண்போம். நெற்றியில் கண்கன் கண்ணி நின்று அகலா நெஞ்சினில் அஞ்சிலம்பு அலைக்கும் பொற்றிருவடி என் குடிமுழுதகால புகுந்தன போந்தனவில்லை மற்றனுக்கு உறவன் மரிதிரை வடவாற்று இடுபுணல் மதகில் வாழ் முதலை எற்று நீர் கிடங்கின் இஞ்சி சூழ் தஞ்சை ராசராசேஸ்வரத்து இவர்க்கே.
என்பது அந்த பாடல். அவரது நெற்றியில் உள்ள கண்ணானது நான் பார்த்த எனது கண்களிலிருந்து அகலவில்லை. எனது உள்ளத்திலே அவரது அழகிய சிலம்பின் ஒலி எப்போதும் கேட்கின்றது. அவரது பொன் போன்ற திருவடிகள் அடியேனுடைய குடி முழுவதையும் ஆள்வதற்காக என்னுள் புகுந்து கொண்டு விட்டன. என்னை விட்டு அவை புறத்தே செல்லவில்லை. அவ்வாறு இருக்கையில் அடியேனுக்கு வேறு என்ன உறவு வேண்டும்? உயர்ந்து மடங்குகின்ற அலைகள் கொண்ட வடவாற்றில் ஓடுகின்ற நீரை அங்கே அமைந்துள்ள தலைமதகில் வாழ்கின்ற முதலைகள் வாரி எறிவதால் அகழிகளில் நீர் நிரம்பியிருக்கிறது. அத்தகைய அகழிகளோடு கூடிய மதில்களால் சூழப்பட்ட தஞ்சை நகரில் உறைகின்ற ராச ராசேஸ்வரத்து சிவபெருமான் என்னை ஆளுகின்றார் என்று இந்த பாடலுக்கு பொருள். அதேபோல் தன்னை தஞ்சம் அடைந்தவர்களின் நெஞ்சில் குடிபுகுந்து ஆளுகின்ற தஞ்சபுரீஸ்வரர் எழுந்தருளியிருக்கும் திருக்கோவில் குறித்த ஆலயவலம் நிகழ்ச்சி தொடர்கிறது.
தஞ்சாவூர் நகரின் வடக்கு எல்லையில் வெண்ணாறு நதியின் கரைப்பகுதியில் தஞ்சபுரீஸ்வரர் திருக்கோவில் அமைந்துள்ளது. மூன்று நிலை கொண்ட ராஜகோபுரம் முதலில் பக்தர்களை கம்பீரமாக வரவேற்கிறது. ராஜகோபுர நுழைவாயில் வழியாக உள்ளே செல்லும்போது கோயிலின் முன் மண்டபத்தில் கொடிமரம், பலிபீடம், நந்தி மண்டபம் ஆகியவை அடுத்தடுத்து அமைந்திருக்கின்றன. அவற்றை அடுத்து வவ்வால் நெத்தி மண்டப வகையில் கட்டப்பட்டுள்ள தூண்கள் நிறைந்த முகப்பு மண்டபத்தை கடந்து போனால் மூலவர் கருவறை சன்னதிக்குச் செல்லலாம். சன்னதிக்கு இருபுறமும் சிவமைந்தர்களான விநாயகரும் முருகப்பெருமானும் சிறிய சன்னதிகளில் அருள் பாலிக்கின்றனர். மூலவர் கருவறை வாயிலில் பிரம்மாண்டமான துவார பாலகர்கள் நின்றிருக்கின்றனர். கருவறை நுழைவாயில் முகப்பில் சிவலிங்கத்தை அணைத்தபடி பூஜை செய்யும் அம்மனின் திருவுருவம். திருக்கோவிலைப் போலவே மூலவர் கருவறையும் மேற்கு நோக்கியே அமைந்துள்ளது. கருவறைக்கு எதிரே சிவபெருமானின் வாகனமான நந்தி அமர்ந்துள்ளது. உள்ளே கருவறைக்குள் பெரிய சிவலிங்க வடிவமாக இறைவன் திருக்காட்சி தருகிறார். அலங்காரங்களில் அவரது கம்பீரம் கூடுதலாக ஜொலிக்கிறது. கருவறையைச் சுற்றியிருக்கும் கோஷ்டச் சுவர் மிக உயரமாக அமைந்திருக்கிறது. கோஷ்டச் சுவரில் விநாயகர், பிரம்மா, லிங்கோத்பவர், துர்க்கை ஆகியோர் அந்தந்த இடங்களில் எழுந்தருளியுள்ளனர்.
கோஷ்டத்தின் தென்புறத்தில் யோகிகளின் குருவான தட்சிணாமூர்த்தி அருள் பாலிக்கிறார். அவருக்கருகே ஆடலரசரான நடராஜ பெருமானும் தனியொரு சன்னதியில் கோஷ்டமூர்த்தியாக திகழ்வது அபூர்வ திருக்காட்சியாகும். தஞ்சபுரீஸ்வரர் திருக்கோயிலில் அம்மனுக்கு தெற்கு நோக்கிய தனிச்சன்னதி அமைந்துள்ளது. அம்மன் சன்னதிக்கு எதிரே சிவபெருமானுக்கு உள்ளதைப் போல நந்தியின் சிறிய விக்கிரகம் அமர்ந்த நிலையில் உள்ளது. அம்மன் கருவறைக்கு வெளியே துவார பாலகிகள் காவல் காக்கின்றனர். உள்ளே கருவறைக்குள் நின்ற திருக்கோலத்தில் நான்கு திருக்கரங்களுடன் அம்மன் திருக்காட்சி தருகிறார். அரக்கன் தஞ்சகனை அழித்த பின்னர் ஆத்திரம் தணிந்து சாந்த சொரூபியானதால் அனைவருக்கும் மகிழ்ச்சியை தரும் ஆனந்தவல்லியாக அம்பாள் இங்கே அருள் பாலிக்கிறார். அம்மன் சன்னதிக்கு அருகே சிவகாம சுந்தரி உடனுறை நடராஜருக்கு தனிச்சன்னதி உள்ளது.
தஞ்சபுரீஸ்வரரை குபேரன் தஞ்சம் என்று அடைந்து வணங்கி வழிபட்டு செல்வத்துக்கு அதிபதியானதால் குபேரனின் வசிப்பிடமான கைலாசமலைக்கு அருகேயுள்ள அழகாபுரி என்ற திருப்பெயராலும் இந்த திருக்கோவில் அமைந்துள்ள தலம் அழைக்கப்படுகிறது. அத்துடன் தீபாவளி தினத்தன்று குபேரனுக்கு சிறப்பு யாகமும் நடத்தப்படும் தனித்துவம் வாய்ந்த திருத்தலமான தஞ்சை தஞ்சபுரீஸ்வரர் திருக்கோவிலின் ஆன்மீக சிறப்புகளை கூறும் ஆலயவலம் நிகழ்ச்சி சிறிய இடைவேளைக்கு பின் தொடரும். தஞ்சை தஞ்சபுரீஸ்வரர் திருக்கோவிலில் வெள்ளிக்கிழமை தோறும் மகாலட்சுமிக்கு சிறப்பு வழிபாடு நடத்தப்படுகிறது. மகாவிஷ்ணுவின் அவதாரமான ராமபிரானின் தூதரான ஆஞ்சநேயர் இங்கே பஞ்சமுக ஆஞ்சநேயராக அருள் பாலிக்கிறார். அத்துடன் இந்த திருக்கோவிலுக்கு எதிர்ப்புறத்தில்தான் வைணவ திவ்ய தேசமான மாமணி கோவில் அமைந்துள்ளது. இவ்விதம் சைவ வைணவ ஒற்றுமைக்கு அடையாளமாக திகழும் தஞ்சபுரீஸ்வரர் திருக்கோவில் தொடர்பான ஆலயவலம் நிகழ்ச்சி தொடர்கிறது.
தஞ்சபுரீஸ்வரர் திருக்கோவில் வெளிப்பிரகாரத்தில் சுவாமி சன்னதிக்கு எதிரே கிழக்கு பார்த்தபடி விநாயகருக்கு தனிச்சன்னதி அமைந்துள்ளது. அருகே மற்றொரு சன்னதியில் முருகப்பெருமான் அருள் பாலிக்கிறார். ஆறு முகங்களுடனும் பன்னிரு திருக்கரங்களுடனும் வள்ளி தேவசேனை சமேதராக சுப்பிரமணியர் திருக்காட்சி தருகிறார். சிவபெருமானின் மற்றொரு மைந்தனான ஐயப்பனும் இந்த ஆலயத்தில் தனிச்சன்னதி ஒன்றில் எழுந்தருளியிருக்கிறார். கோஷ்டமூர்த்தியான துர்க்கை சன்னதிக்கு எதிரே சிவபெருமானின் அணுக்கத் தொண்டரான சண்டிகேஸ்வரர் சிறிய தனிச்சன்னதியில் வீற்றிருக்கிறார். தட்சிணாமூர்த்தி சன்னதிக்கு எதிரே கோவிலின் ஸ்தல விருட்சமான வன்னி மரம் வளர்ந்துள்ளது. வன்னி மரத்தின் அடியில் வன்னி லிங்கமும் திருக்காட்சி தருகிறது. அருகே நவக்கிரக நாயகர்களின் தனிச்சன்னதி அமைந்துள்ளது. அம்மன் சன்னதிக்கு எதிரே உள்ள மண்டபம் அஷ்டலக்ஷ்மி மண்டபம் என்று அழைக்கப்படுகிறது. அந்த மண்டபத்தின் சுவர்களில் எட்டு வித லக்ஷ்மிகளும் வண்ணமயமாக திருக்காட்சி தருகின்றனர். மண்டபத்தின் தென்கிழக்கு மூலையில் மகாலட்சுமியும் குபேரனும் சிவலிங்கத்துக்கு பூஜை செய்து வழிபடும் திருக்காட்சி சிலையாக செதுக்கப்பட்டுள்ளது. அத்துடன் குபேரனுக்கு தனிச்சன்னதியும் கோயில் வெளிப்பிரகாரத்தில் அமைந்துள்ளது. அந்த சன்னதிக்குள் இருபுறமும் சங்கநிதி பதுமநிதி சூழ குபேரன் வீற்றிருக்கிறார். செல்வத்தின் அதிபதியான குபேரனுக்கு இழந்த செல்வத்தை சிவபெருமான் திருப்பிக் கொடுத்த திருத்தலம் என்பதால் பண கஷ்டத்தை போக்கும் மிகச்சிறந்த பரிகாரத்தலமாக தஞ்சபுரீஸ்வரர் திருக்கோயில் போற்றப்படுகிறது. குபேரனுக்கு சிவபெருமான் அருள் புரிந்தது தீபாவளி பண்டிகை வருகின்ற ஐப்பசி மாதம் அமாவாசை தினம் என்பதால் ஆண்டுதோறும் இந்த ஆலயத்தில் அன்றைய தினம் குபேரனுக்கும் லக்ஷ்மிக்கும் சிறப்பு பூஜைகள் செய்யப்படுவதுடன் குபேர யாகமும் நடத்தப்படுகிறது. அத்துடன் வாரந்தோறும் வெள்ளிக்கிழமைகளிலும் லக்ஷ்மிக்கும் குபேரனுக்கும் சிறப்பு வழிபாடுகள் நடத்தப்படுகின்றன. தஞ்சபுரீஸ்வரர் திருக்கோவில் வெளிப்பிரகாரத்தில் கல்வி கடவுளான சரஸ்வதியும் தனிச்சன்னதியில் அருள் புரிகிறார். வடக்கு புற மதில் சுவரை ஒட்டி பஞ்சமுக ஆஞ்சநேயரின் தனிச்சன்னதி அமைந்திருப்பது இந்த ஆலயத்தின் தனிச்சிறப்பு. விநாயகர், ஹயக்ரீவர், நரசிம்மர், கருடர் ஆகிய மேலும் நான்கு திருமுகங்களையும் தாங்கியபடி பஞ்சமுக ஆஞ்சநேயர் பெரிய சுதைச்சிற்ப வடிவில் இங்கே அருள் பாலிக்கிறார்.
தஞ்சபுரீஸ்வரர் திருக்கோவில் தஞ்சை பிரகதீஸ்வரர் திருக்கோவிலுக்கு முன்பே கட்டப்பட்டதாக கூறப்படுவதால் இந்த ஆலயம் சுமார் ஆயிரத்தி இருநூறு ஆண்டுகளுக்கு மேற்பட்ட பழமை வாய்ந்ததாக கருதப்படுகிறது. கோவிலின் கட்டுமானம் இடைக்கால சோழர் காலத்து கற்றளி எனப்படும் வலிமையான கற்கோட்டையாக உள்ளது. அதன் பின்னர் நாயக்க வம்சத்து மன்னர்களும் மராட்டிய மன்னர்களும் பல்வேறு திருப்பணிகளை செய்து இந்த திருக்கோவிலை எடுத்து கட்டியுள்ளனர். குறிப்பாக கோவிலின் முன் மண்டபம் மராட்டிய அரசியான காமாட்சிபாய் என்பவரால் கட்டப்பட்டதாக வரலாற்று தகவல்கள் தெரிவிக்கின்றன. தஞ்சபுரீஸ்வரர் திருக்கோவில் தற்போது தஞ்சாவூர் அரண்மனை தேவஸ்தானத்தால் நிர்வகிக்கப்படும் எண்பத்தி எட்டு கோவில்களில் ஒன்றாக திகழ்கிறது. மாதந்தோறும் பிரதோஷ தினங்களில் சிறப்பு வழிபாடுகள் நடத்தப்படுகின்றன. ஆண்டுதோறும் மாசி மாதத்தில் மகா சிவராத்திரியும், மார்கழி மாதத்தில் திருவாதிரையும், கார்த்திகை மாதத்தில் திருக்கார்த்திகையும், பங்குனி மாதத்தில் பங்குனி உத்தர விழாவும் மிகுந்த உற்சாகத்துடன் கொண்டாடப்படுகின்றன. தஞ்சபுரீஸ்வரர் திருக்கோவில் தினந்தோறும் காலை ஆறு மணி முதல் பகல் ஒரு மணி வரையிலும், பின்னர் மாலை நான்கு மணி முதல் இரவு எட்டு மணி வரையிலும் பக்தர்களின் வழிபாட்டுக்காக திறந்திருக்கிறது. இந்த திருக்கோவில் தஞ்சாவூரிலிருந்து கும்பகோணம் செல்லும் வழியில் தஞ்சை பேருந்து நிலையத்திலிருந்து நான்கு கிலோமீட்டர் தொலைவில் கரந்தாட்டங்குடியை அடுத்து அமைந்துள்ளது. தஞ்சாவூர் சென்று அந்த நகரின் பழமை வாய்ந்த தஞ்சபுரீஸ்வரரையும் ஆனந்தவல்லி அம்மனையும் வணங்கி வழிபட்டால் வாழ்வில் பஞ்சம் என்பதே இல்லாமல் செல்வ வளமும் மகிழ்ச்சியும் குடிகொள்ளும் என்பதை சொல்லவும் வேண்டுமா? அடுத்த வாரம் மற்றொரு திருக்கோவில் தொடர்பான ஆன்மீக சிறப்பு தகவல்களுடன் சந்திக்கும் வரையில் நன்றி கூறி விடைபெறுவது உங்கள் அன்புக்கினிய பத்மன். நன்றி, வணக்கம்.